வணக்கம். இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது கார்னரில் இருக்கிற மியாவாக்கி காடு. கிட்டத்தட்ட 2021ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 1ஆம் தேதி தொடங்கப்பட்ட வேலை மர நடுகை தொடங்கப்பட்டது. 2022 தை மாதம் முடியும் மட்டும் காத்திருந்து ஆக்கள் வார எல்லாருக்குமே வந்து சந்தர்ப்பங்கள் வழங்குறதுக்காண்டி 1000 மரக்கன்றுகளையும் பகுதி பகுதியாக நாட்டி முடிவடைஞ்சது. 2022 முடிவடைந்த பிறகு கிட்டத்தட்ட 2023, 24, 25 இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3½ வருஷங்கள் தாண்டி இப்போ இது ஒரு வந்து அடர்வனமாக இருக்குது. இந்த இடத்துல பறவைகள், வேறு வேறு விலங்குகள், மற்றது ஒரு உயிர் சூழல் உண்டு, உயிர் பல்வகமை சூழல் உண்டு நிலவிட்டு உண்மையாகவே இது போன்ற ஒரு காடு இந்த இடத்துல அமையுமான்றது வந்து எங்களுக்கே ஒரு சந்தேகமாக இருந்த ஒரு விஷயம்தான். என்னென்னா அந்த சில நல்ல சிந்தனைகளும் நல்ல எண்ணங்களும் வந்து நல்லதைத்தான் நடத்தும். அதுக்கு ஒரு குறிப்பு தான் இது. உண்மையில மரங்கள் அந்த இடத்துல இன்றைக்கு நாங்கள் போய் பார்க்க சரியான ஒரு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் ஒரு ஆரவாரமாகவும் இருக்கிறதா இருக்குது. உண்மையில இப்படியான நிறைய இடங்களை வந்து ஈஸியா எந்த இடத்துலையும் உருவாக்கலாம். ஏனெண்டா எங்கட இடத்துலயே இப்படி காடு உருவாகினதால நான் சொல்லுவேன் எந்த இடத்துலையுமே இது உருவாக்கலாம் என்று. நன்றி.